ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் நீ என்ன செய்தி பார்க்க போகிறோன்னா, ஓய்வூதியர் அடையாள அட்டை வந்து எப்படி வாங்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓய்வூதியர்கள் அடையாள அட்டை குறித்த புதிய தகவல் வந்து வெளியாகிருக்கு. அந்த அட்டை வாங்குறதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும், என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய சார்பாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் புதிய அறிவிப்புகளும் புதிய நடைமுறைகளும் தகவலும் அவ்வப்போது வந்து வெளியிடப்பட்டு வருது. அந்த வகையில் ஓய்வூதியர்கள் அடையாள அட்டை குறித்தான புதிய தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது டிஓடி ஓய்வூதியர்கள் அனைவரும் வந்து ஓய்வூதியர் அடையாள அட்டை Pensioners ஐடென்டி கார்டு பெற விண்ணப்பம் செய்வது தொடர்பான அறிவிப்பு வந்து தற்போது வெளியாகியிருக்கு. ஓய்வூதியதாரர்கள் அனைவருக்கும் அடையாள அட்டைகளை வழங்குவதாக பிஆர்சிசிஏ சர்க்கிளில் அலுவலக அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓய்வூதியர்கள் அனைவரும் புதிய படிவத்தை பூர்த்தி செய்து அந்த படிவத்துடன் சேர்த்து 2 புகைப்படம் வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த படிவத்தில் ஒட்டப்பட வேண்டும், மற்றொன்று தனியாக கவரில் போட்டு விண்ணப்பத்துடன் இணைத்து நீங்கள் கீழ்கண்ட அட்ரஸ்க்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பிபிஓ பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் நகல் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக ஓய்வூதியர் அடையாள அட்டை படிவம் மற்றும் பிபிஓ நகலுடன் சேர்த்து உங்கள் ஆதார் அட்டை நகலை இணைச்சு போஸ்டில் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஓய்வூதியர் அடையாள அட்டை விண்ணப்பத்துடன் அனைத்து ஆவணங்களையும் இணைத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு வந்து நீங்கள் வந்து நேரில் சென்று கொடுக்கலாம், இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவும் அனுப்பலாம். இதுதான் அந்த அட்ரஸ்ஸு. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அந்த நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த டாக்குமெண்ட் எல்லாமே அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஓய்வூதியர் அடையாள அட்டை வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் மூலிமா வழங்குவாங்க. ஓய்வூதியர்கள் பெறக்கூடியவர்கள் இந்த அடையாள அட்டை தேவைன்னா நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.